கோவையில் மே 28 துவங்குகிறது ஆண்கள் மற்றும் பெண்களுக்கான அகில இந்திய கூடைப்பந்து போட்டிகள். கடந்த 57 ஆண்டுகளாக ஆண்களுக்கான கூடைப்பந்து போட்டி மற்றும் 21 வருடங்களாக பெண்களுக்கான அகில இந்திய கூடைப்பந்து போட்டிகள் கோவையில் நடைபெற்று வருகின்றது. இந்த வருடம் இப்போட்டிகள் 2025 மே 28 முதல் ஜூன் 1ஆம் தேதி வரை 5 நாட்கள் கோவையில் நடைபெற உள்ளது.
அகில இந்திய போட்டியும் சிஆர்ஐ பம்ப் நிறுவனங்களினுடைய சிஆர்ஐ கோப்பைக்கான 22வது அகில இந்திய கூடைப்பந்து போட்டிகளும் வருகின்ற 28ஆம் தேதி முதல் 1ஆம் தேதி வரை நடைபெறும். தினமும் மாலை காலை நடைபெறுகின்ற இந்த போட்டிகள் முதலில் சுழல் முறையிலும் பின்பு நாக் அவுட் முறையிலும் நடைபெறும். 1ஆம் தேதி அன்று நடைபெறுகின்ற இறுதிப் போட்டியிலே வெற்றி பெறுகின்ற அணிகளுக்கு நாச்சிமுத்து கவுண்டர் கோப்பையும் 1 லட்சம் ரூபாய் பரிசுத் தொகையாகவும் வழங்கப்பட இருக்கிறது. அதே போலவே சிஆர்ஐ பம்ப் நிறுவனங்களினுடைய சிஆர்ஐ பம்ப்ஸ் டிராஃபி வெற்றி பெறுகின்ற பெண்கள் அணிக்கு 75,000 ரூபாய் பரிசுத் தொகையாக வழங்கப்படுகின்றது. அந்த இறுதி நாள் போட்டிகளுக்கு சக்தி நிறுவனங்களினுடைய தலைவர் திரு மாணிக்கம் அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொள்கிறார்கள். அதோடு அகில இந்திய கூடைப்பந்து சம்மேளனத்தினுடைய தலைவர் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்பிக்க உள்ளார்கள். இந்த விழாவுக்கு சிஆர்ஐ நிறுவனங்களினுடைய தலைவர் திரு ஜி செல்வராஜ் அவர்கள் இறுதிப் போட்டிகளிலே கலந்து கொள்ள இருக்கின்றார்கள். தவிர்க்க முடியாத காரணங்களினால் அன்று அவர் வெளியூர் சென்று விட்டதால் இறுதிப் போட்டிகளிலே கலந்து கொள்ள இருக்கின்றார்கள்.